உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் இணைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி chennai பனகல் மாளிகை அருகே ஊராட்சி செயலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சம்பத்குமார் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். சம்பத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் இணைக்க வலியுறுத்தி tamilnadu ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் chennai யில் பல்வேறு இடங்களில் கடந்த 5 நாட்களாக காத்திருப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வந்தது. இதன் தொடர்ச்சியாக 6வது நாளான இன்று சங்கத்தின் மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தலைமையில் chennai சைதாப்பேட்டை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பனகல் மாளிகை அருகாமையில் 500க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் தற்பொழுது காவல்துறையினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊராட்சி செயலாளர்களுக்கு முறையான காலமுறை ஊதிய கட்டமைப்பு வழங்கப்படாமல் தற்பொழுதும் இடைக்கால மற்றும் தற்காலிக அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டு வருவதாகவும், இதனால் ஓய்வூதியம், பதவி உயர்வு, சேவை பாதுகாப்பு உள்ளிட்ட பல உரிமைகள் மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இந்த நிலையில் 2018ஆம் ஆண்டு அன்று முதல் ஊராட்சி செயலாளர்களுக்கான சேவை விதிகளை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஓய்வூதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும், பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளுக்கு உடனடியாக தீர்வு வழங்கிட வேண்டும் என பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி அவர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். tamilnadu முழுவதும் இருந்து 500க்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலர்கள் chennai பனகல் மாளிகை அருகே ஒன்று கூடி கையில் பதாகைகள் ஏந்தியவாறு அரசுக்கு எதிரான முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த போராட்டத்தின் காரணமாக இந்த பகுதியில் பாதுகாப்பு என்பதும் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. முன்னதாகவே போராட்டக்காரர்களை கைது செய்வதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏராளமான போலீசார் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் போராட்டம் தொடரும் பட்சத்தில் கைது செய்யப்படும் என காவல்துறையினர் வலியுறுத்திய நிலையில் தற்பொழுது போராட்டம் தொடர்ந்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு பேருந்துகள் மூலமாக அருகாமையில் இருக்கக்கூடிய திருமண மண்டபங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். chennai யின் பிரதான பகுதியில் ஒன்றான பனகல் மாளிகை அருகாமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மற்றும் கைதினால் இந்த பகுதியில் பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டுள்ளது. விக்னேஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.